தக்காளிக்கு என்ன ரேட்டு பார்க்கலாம். இதான் புதுசாக வந்து பூனை மேலே வந்துடும். பா. எவ்வளோப்பா இன்னைக்கு தக்காளி எவ்வளோ?
5 கிலோ 100.
வெங்காயம்?
4 கிலோ 100.
வெங்காயம் 4 கிலோ. தக்காளி 5 கிலோ வேணாம், 2.5 கிலோ போடுப்பா, 50 ரூபாய்க்கு.
காட்ட பாப்பா.
என்னது?
குண்டு கென் தாண்டு.
ம், சரி.
குண்டு கென் தாண்டு
அந்த கேன் தான் அவனுக்கு கண்ணு உறுத்துது. வேணுமா தூக்கி போடு அந்த கேனை.
அந்த அந்த தாண்டு பார்த்து தள்ளு.
சரி. சரி சரி, ஓகே ஓகே, வா வா, ஆன் பண்ணிட்டேன் கேமரா, வா. வணக்கம் வணக்கம்.
வெள்ளி.
Car car car. ஆ.
தள்ளு நக்க.
ஆ.
துக்கித்தாய நக்க அந்த.
சரி.
குண்டு கென் அந்த.
காகா.
தண்ட தள்ளு.
சரி. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? அப்படியே இப்போ வாக்கிங் போயிட்டு வந்து தக்காளி போச்சு, தக்காளி வாங்கி வந்தேன். தக்காளி வந்து இன்றைக்கி வந்து 5 கிலோ 100 ரூபா. ஒரு 2.5 கிலோ வாங்கிட்டேன். இந்த மாதிரி சமயத்தில் தக்காளி வாங்கி வச்சு தக்காளியை ஊறுகாய் மாதிரி வச்சிருவேன். அந்த ஊறுகாய் வந்து சாப்பாட்டையும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தயிர் சாதம் தொட்டுன்னு சாப்பிட்லாம், சப்பாத்தி தொட்டுன்னு சாப்பிடலாம். அந்த மாதிரி பண்ணுவேன். அந்த வீடியோ நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், இல்லாட்டி இப்போ போகிறேன் நான். இவன் குளிப்பாட்டிட்டு அந்த தக்காளி ஊறுகாய் சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணலான்ட்டு. அது நல்லா இருக்குங்க தக்காளி ஊறுகாய். அந்த தக்காளி ஊறுகாய் புளிப்பாக செம்மையாக இருக்கும், ரொம்ப புளிப்பு இருக்காது. சாப்பாடில் பிசைஞ்சு சாப்பிட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு சாப்பாடு ராம நான் எல்லாம் ரசித்து ருசிச்சு சாப்பிடுவேன், செய்வேன். 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், அது இருந்தால் போதும், அழகான ஒரு சமையலை பண்ணிடலாம். சரி சரி, பேசிக்கிட்டு நான் தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். ஓகேவா? வாங்க சொன்னியா?
இன்னைக்கு பார்த்து கொஞ்சி வேணுக்கு.
ஓ, அவங்க அவங்க வீட்டுக்கு வந்து குடிக்க போறாங்க.
பார்த்து கொஞ்சி.
இந்த கேன் நான் எதுக்குடா வாங்கி வந்தேன்னு ஒரு நாளைக்கு 10 தடவை சொல்றான். குண்டு கேன் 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 சொல்லிட்டு இருக்கான்.
பார்த்து கொஞ்சி.
நீங்க வீட்டுக்கு வந்தா பார்த்து குடிங்க, மேலே கொட்டிக்க போறீங்க, அதான் சொல்றான். ஓகே.
தாண்டு பார்த்து தள்ளு.
முடியல. கிரவுண்டில் வாக்கிங் போனால் காலையிலே மயக்கம் வர மாதிரி இருக்கு, அந்த அளவு சுரீன்னு அடிக்குது வெயில். உங்களை எப்படிங்க வெயில் சொல்லுங்க, நான் ஒரு வீடியோ கேட்குறேன். அதிகமாக கம்மியாக எந்த ஊரில் அதிக வெயில் அது சொல்லுங்க. சரி சரி, பேசிட்டு மோட்டர் போட்டு தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். சாய்ராமா, செடி வளர்ந்தா பூவா பூக்கும், பூ பூத்தா காயா காய்க்கும், காய் கனிஞ்சா பழமாகும், பழம் வெடிஞ்சா விதையாகும், விதை மீண்டும் பூவை கொடுக்கும், பூ மீண்டும் விதையை கொடுக்கும், விதை மீண்டும் பூவை கொடுக்கும், பூ மீண்டும் விதையை கொடுக்கும். இயற்கையவன் படைப்பினிலே இளமனசு துடிப்பதென்ன, இதயமற்ற கண்களும் தான் பார்த்து கொண்ட. வணக்கம் இன்னும் சொல்லியா நீ?
ஆ?
இன்னும் வணக்கம் சொல்லியா?
வணக்கம். சரி லெட்டர். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு நாளைக்கு இன்னைக்கு நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இன்னைக்கு டீ காபி என்ன இட்லி இட்லி தோசை அப்பளம் அப்பளம் வடை வடை பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு லட்டு பாயசம் லட்டு பாயசம் லட்டு ஆப்பிள் சாத்துக்குடி மாம்பழம் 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 கொய்யாப்பழம் அன்னாச்சி பழம் தேங்காய் மாங்காய் கொத்தமல்லி அவாக்காய் முட்டை தோசை அப்பளம் முட்டை தோசை முட்டை தோசை முட்டை தோசை முட்டை அன்னாச்சி பழம் கத்திரிக்காய் சிக்கப்புக்காய்.
ஓகே, பேசிட்டியா?
ஆ.
இவன் பேச நான் வெயிட் பண்ணுவேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த காலையில் நான் போடுற வீடியோ சூரிக்காக மட்டும்தான். சூரிய பிடிச்சவங்க இந்த வீடியோ விரும்பி பார்க்குறாங்க. அதுக்கோசம் சூரிக்கு ஒரு தனி ஒரு வீடியோ. ஒரு 4 சவுத்துக்குள்ளே இருந்தவனை ஒரு 4 லட்சம் பேர் பார்க்க வச்சிருக்கேன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்காது. இல்லாட்டி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இருக்கும் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி. அதை நான் டிக்டாக் ஆரம்பத்தில் பண்ணுறப்போ எங்கள் ஒய்ஃப் தான் சொன்னாங்க, சூரிய கூட உட்காந்து என்ன வீடியோ பண்ணுன்னாங்க. அப்போ தான் ஃபஸ்ட் டைம் சூரியோட உட்காந்து வீடியோ பண்ணேன். அப்போ வந்து அவ்வளோ பேச்சு வராது சூரிக்கு, என்னன்னா நான் பேசுவான். இப்போ வந்து நான் பேச முடியும், அவன் தான் பேசுகிறான். நான் வணக்கம் சொன்னால் எனக்கு முன்னாடி வணக்கம் சொல்கிறான். அப்போ இருந்து இப்போ வரைக்கும் சூரிக்கு வந்து நிறைய வந்து இப்போ ஏன்னா வெளியே என்னை பார்த்தாங்கன்னா என்ன முதல்ல கேட்க மாட்டாங்க, அண்ணிங்க எப்படி இருக்கீங்க, அண்ணி எப்படி இருக்கேன், சூரிய எப்படி இருக்கான், சூரிய என்ன பண்ணுறான், அவ்வளோ பெரிய இவரா இவர் சூரியே. ஆ
Thank you.
பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷப்படுறான். ஓகே, அதான் ஒரு சந்தோஷம். ஒரு நாலு சவுத்துல இருந்தோடனே எல்லாரையும் பார்க்க வச்சுட்டு நான் பார்க்குறோன்னா வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்க, வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவேன். ஏன்னா இவங்க சந்தோஷமா இருப்பாங்க கொஞ்சம். வீட்டுக்குள்ளேயே நம்ம உட்காந்தா அப்படியே ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். வெளியேருந்து ஆளுங்க வந்து பேசிட்டு போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வயசானவங்களுக்கும் சரி, இந்த முதியோர் இடத்தெல்லாம் போய் பார்ப்பேன் நான். இந்த இது ஆர்ஃபனேஜுக்கெல்லாம் சர்வீஸ் பண்ணுவேன் இல்லையா, அப்போ அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க அந்த வயசானவங்க, முதியவர்கள், பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்கள். நான் பேசியிருக்கேன். மூணு பசங்க விட்டு போயிட்டாங்க, ரெண்டு பேர் இறந்துட்டாங்க, ஒருத்தர் ஃபாரின்ல இருக்காரு, இங்கே சேர்த்துட்டு போயிட்டாரு, வர்றதில்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை பையன் வருவான் ஃபாரின்லேருந்து, என்னை பார்ப்பான். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். காசு கொடுத்து முதியோர் சேர்க்குறவங்களும் இருக்கிறாங்க.
நேற்று மேடம் நடமை முறு முறு வடை.
மீராமாய் உனக்கு முறு முறுன்னு வடை கொடுத்தாங்களா?
ஆமாம், எனக்கு முறு முறு வடை, முண்டு வடை.
மூணு வடை சாப்பிட்டானா, அதை சொல்கிறான் மீராமாய். நான் நேற்று ஃபுல் டே இல்லை. நேற்று நான் நேற்று ப்ரோக்ராம் கோசரம் அம்பத்தூரில் போயிருந்தேன். இந்த யமஹா பைக், ஸ்ரீவாரி பைக்ஸ், அதில் வந்து யமஹா புது புது பைக்கெல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. சும்மா அதை பற்றி ஒரு ப்ரொமோட் பண்ணுறதுக்கோசரம் போயிருந்தேன். கூப்பிட்டாங்க நம்மளை, அதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு. வாங்க வாங்குங்க. 500 ரூவா டவுன் பேமெண்ட், அப்புறம் வந்து 5000 ரூபா, 15,000 ரூபா. வேற வண்டியெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. நம்மளால் பார்க்க தான் முடியும், வாங்க முடியுமா? சரி, பார்த்து வண்டி அதை பற்றி பேசிட்டு ஒரு ரெண்டு டான்ஸ் அதெல்லாம் பண்ணிட்டு வந்தேன். நேற்று ஃபுல் டே அங்கே போயிடுச்சு. ஸோ மத்தியானம் வந்து யார் சாப்பாடு தந்தது?
அண்ணி.
வடை யார் தந்தது?
நடமாய்.
ம், சரி. நைட் நான் வந்துட்டேன். நான் வந்து 8 லேட்டாக தான் வந்தேன்.
நடமாய் எனக்கு பாசம்.
ஆ, மீராமாய் ரொம்ப பாசமாக இருக்காங்களா?
எனக்கு பாசம் எனக்கு.
ஓ, மீராமாய் பாசமாக இருக்காங்களா? பரவாயில்ல.
ஆமாம்.
எங்கள் ஒய்ஃபும் பாசமாக இருக்காங்க, வந்த மருமகளும் பாசமாக இருக்காங்க. அதுதான் இந்த கடவுள்கிட்ட வேண்டதெல்லாம் ஒரே ஒரு வரம் தான், ஒரே ஒரு வரம். சூரிய பிடிக்கலன்னு யாரும் சொல்லக்கூடாது. சூரியகிட்ட எல்லாம் பேசணும். என்ன சூரிய, கரெக்டு தானே? சூரிய பிடிக்காதவங்க என்ன இருக்காங்களா?
வடை கூட எனக்கு பாசம் ஆக்கி.
பாசமாக இருக்காங்களா மீராமாய்? அப்படியா?
ஆமாம்.
மீராமாய் பாசமாக இருக்காங்க. சொல்லு, சொல்லாமா?
ஆ.
அவங்க அம்மா அப்பா, அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லு. அவங்க அம்மா பேர் என்னது? மீராமாய் அவங்க அம்மா பேர் யோசனை பண்ணு, நான் சொல்ல மாட்டேன்.
நீ கேட்பேன் அப்பம்மா.
மீராமாய் அவங்க அப்பா பேர் என்ன?
நான் கை.
நீ யோசனை பண்ணு. விஜய.
ஆ, விஜயா. அக்கம்மை.
விஜயலட்சுமி அவங்க அம்மா பேர். அப்பா பேர்?
அப்பா.
ஆ, மறந்து.
விஜயா.
விஜயகுமார்.
விஜயகுமார்.
மறண்டியா? அவங்க சாரி.
சரி. சரி.
விஜயகுமார் சந்தி.
நல்லா இருக்கேன்னு கேட்டு. நல்லா இருக்கீங்களான்னு கேளு விஜயகுமார்.
நாளைக்கு விஜயகுமார் நாளைக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம். சரி, டேட் சொல்லு இன்னைக்கு. Date, date.
1, 3.
2.
1, 1 7 எடப்ப 85.
ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லு. 2.
1 1 7 85.
நல்லா பாரு, அங்கே பாரு, கேலண்டர் பாரு. 2.
1, 4.
அதே சொல்ல.
தப்பு. 1 4 1 7 85.
குட். ஓகே. அங்கே இட்லி, இங்கே புளி. அது மட்டும் சொல்லு, டைம் ஆகுது.
எந்த இட்லி?
ஆ, சொல்லிட்டா, சொல்லிட்டா, சொல்லிட்டா. எனக்கு தெரியும். அதெல்லாம் நீ சொல்லிட்ட. நீ சொல்லிட்ட. ஏங்க, எனக்கு சொன்னானா இல்லையா? இல்லை, இல்லை. இப்போ நீ என்ன சொன்ன? இப்போ நீ என்ன சொன்ன? இப்போ என்ன சொன்ன நீ? இப்போ என்ன சொன்ன? இட்லின்ட்டான். இட்லி தானே சொன்னேன். சொன்னேன்ல இப்போ.
இட்லி.
நான் வேணா போட்டு காமிக்கிறேன். இப்போ நீ சொன்ன வீடியோ போட்டு. அவன் உஷாரா பண்ணு.
இந்த.
ஆ.
இந்த கொள்ளை இந்த இட்லி.
ஆ, சரி.
இந்த கொள்ளை இந்த இட்லி.
இந்த ஷர்ட் சூப்பராக இருக்கு. யார் வாங்கி கொடுத்தது?
சஞ்சு குமார்.
ஆ, அதெல்லாம் சூரி மறக்க மாட்டான். என்னன்றி கொன்றார்க்கும் உண்டாம் உயிலை செய் நன்றி கொன்ற மகன்.
நேத்து ஃபோன் எடுக்கல.
யாரு? ரீசார்ஜ் பண்ணிட்டேன்.
அன்னைக்கு.
நேற்று அதான் பார்த்தேன், 11 மணிக்கு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுவான், 1 மணிக்கு ஃபோன் பண்ணுவான், 3 மணிக்கு ஃபோன் பண்ணுவான், 5 மணி. என்னடா சூரி கிட்ட இருந்து ஃபோன் வரல, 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 வரலன்னு பார்த்தேன். வந்து பார்த்தா காசு அவுட் கோயிங் கட்டு.
பண்ணல. டோன் ஒன்னு. நேத்து டோன் ஒன்னு.
அதான் வந்த உடனே அப்போ ரீசார்ஜ் பண்ணிட்டேன். ஏன்னா சூரிக்கு வந்து ஃபோன் தான் முக்கியம். என்னை கான்டாக்ட் பண்ணுறதுனா சூரி ஃபோன் தான் முக்கியம். சூரி ஃபோன் பண்ணால் தான் என்னால் ஃபோன் எடுக்க முடியும். அதான் நேற்று என்ன பண்ணேன்னு பார்த்தேன்.
டோன் ஒன்னு.
நேற்று ஒன்று காலி ஆயிடுச்சு. ஓகே, பாய்.
நேத்து காலி.
இப்போ காசு போட்டேனா நான்?
ஆ.
வந்துச்சுல்ல? Right, okay, bye.
பாய். ஐயோ, டுட்டு வாங்க.
எங்க?
எட்டு.
ஆ, சரி.